Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். 15 வயசுல வாரதெல்லாம் காதலாங்க. அது காமத்துக்காக மாத்திரம்தான் இருக்கும்ன்றது அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும் வரைக்கும் இப்படியான பாலியல் துஷ்பிரயோகங்கள் நடக்கிறது சாதாரணமான விஷயமா தான் இருக்கும். அதனால பெற்றோர்களும் அந்த பெண் பிள்ளைகளினுடைய உறவினர்களும் ரொம்பவே கவனமா அவங்களை அவதானிக்க வேண்டியது இப்போதைய காலகட்டத்துல ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அப்படி ஒரு துர்ப்பாக்கிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு தனமல்வில பிரதேசத்துல. அது என்ன சம்பவம்னு Lanka Loop ஆராய போகுது. 15 வயது சிறுமிய அந்த பெண்ணோட சித்தப்பாவும் அந்த பெண் காதலிக்கிற பையன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இளைஞனும் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க போலீஸ்லயே முறைப்பாடு கொடுத்திருக்காங்க. இப்படியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. தனமல்வில போதாகம பிரதேசத்துல இது அரங்கேறி இருக்கு. இந்த 15 வயது சிறுமியோட அவங்களுடைய தாய், சித்தப்பா, தங்கை மற்றும் தம்பி எல்லாருமே வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில காதலிக்கிற இளைஞன் வந்து வீட்டுக்கு வந்த நேரத்துல அவங்களுடைய சித்தப்பா அந்த பையனோட முரண்பட்டிருக்காங்க. அந்த நேரத்துல அந்த சிறுமியோட தாய்கிட்ட அந்த சிறுமி சொல்லி இருக்காங்க, நீங்க வீட்டுல இல்லாத நேரத்துல சித்தப்பா என்ன 2 தடவை பாலியல் வன்புணர்வு செஞ்சார் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இதுக்கப்புறமா தாய் என்ன செய்யறன்னு தெரியாம உடனடியா போலீஸுக்கு போய் முறைப்பாடு கொடுத்திருக்காங்க. விசாரணையில இன்னும் திடுக்கிற சம்பவம் வெளியாகுது. என்னன்னு தெரியுமா? அந்த சிறுமி விசாரணையில சொன்னது, வீட்டுல யாரும் இல்லாத சந்தர்ப்பத்துல காதலனை வீட்டுக்கு கால் பண்ணி அழைச்சதுக்கு அப்புறமா கணவன் மனைவி போல நாங்க வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இப்படி வாக்கு மூலமும் முறைப்பாடும் கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமாக அந்த சிறுமியினுடைய 16 வயது காதலன் கைதாகி இருக்காரு. அத்தோட பாலியல் வன்புணர்வு செஞ்சதா சொல்லப்படுற சித்தப்பா யாழ்ப்பாணத்துல கராஜ் ஒன்றுல வேலை செய்யறதா ஒரு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ போலீசார் அவரை தேடி பிடிக்கிறதுக்கான முனைப்புகள்ல இறங்கி இருக்காங்க. இந்த நிலையில வன்புணர்வு செய்யப்பட்டதா சொல்லப்படுற சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக மொனராகல மாவட்ட வைத்தியசாலையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதனால அந்த சின்னஞ்சிறுசுகளுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு சரியான விஷயத்தை சொல்லிக் கொடுத்து நல்வழிப்படுத்துறது அவர்களினுடைய பாதுகாவலர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய தலையாய கடமை. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.